நாங்கள் ஜெயபுரம், கிளிநொச்சி ஜெயபுரத்துலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ என்னுடைய அக்கா தான் இப்படி ஆப்ரேஷன் செஞ்சு உயிர் சொல்லி கேட்டிருக்கணும். அப்போ அவள் சொல்லிக்கா, எனக்கு கஷ்டம், எனக்கு ஹஸ்பண்டும் விட்டுட்டு போய் நாலு வருஷம் ஆயிட்டு, நான் இப்போ எனக்கு உங்களுக்கு தர்றதுக்கு காசு இல்லைன்னுட்ட அப்படின்னு சொல்லியிருக்கிறா. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னவா, காசு கேட்டால் நீங்கள் வா திரும்பி வாங்க, பார்த்துட்டு போய் செய்ய செய்யலாமாண்டு. திரும்ப ஒரு கொஞ்சம் நேரத்தால் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு சொன்னவா ஃபோன் பண்ணி, இப்படி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சாமான்.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சத்திர சிகிச்சையின் போது ஏற்பட்ட தவறால் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். குறித்த பெண் வைத்தியசாலையின் தவறினாலேயே உயிரிழந்துள்ளார் என அவரது சகோதரர் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே பெண்ணின் தாயார் மற்றும் சகோதரர் குறித்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி பல்லவராயன்கட்டு பகுதியை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய சுரேஷ்குமார் பாக்கிய செல்வி எனும் ஒரு நான்கு வயது குழந்தையின் தாயான எனது சகோதரிக்கு கடந்த எட்டாம் திகதி போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அரச மருத்துவமனையில் சத்திர சிகிச்சைக்காக பணம் கேட்டதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த சம்பவத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஜெயபுரம், கிளிநொச்சி ஜெயபுரத்துலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ என்னுடைய அக்கா தான் இப்படி ஆப்ரேஷன் செஞ்சு உயிர் போனது. இப்போ என்னென்னா, மூன்றாம் தேதி கொண்டு வந்து அப்படி அட்மிட் பண்ணது ஜப்னா ஹாஸ்பிட்டலில். அவைல் பைபாஸ்ன்னு சொல்லி கையில் செஞ்ச வேலாம், கையில் சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்லி துடையில் செஞ்ச வேலாம். துடையில் செஞ்சு துடையில் செஞ்சு சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்லி ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது உங்களுக்கு, உங்களுக்கு ஒன்பதாம் தேதி ஆப்ரேஷன் செய்ய போகிறோம், நீங்கள் ரெண்டு லட்சம் ரூபா காசு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். அப்போ அவள் சொல்லிக்கா, எனக்கு கஷ்டம், எனக்கு ஹஸ்பண்டும் விட்டுட்டு போய் நாலு வருஷம் ஆயிட்டு, நான் இப்போ எனக்கு உங்களுக்கு தர்றதுக்கு காசு இல்லைன்னுட்ட அப்படின்னு சொல்லியிருக்கிறா. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னவா, இப்படி ரெண்டு லட்சம் காசு கேட்கணும், என்ன செய்கிறேன்ட்டு. நான் சொன்னேன், அப்படி அரசாங்க ஹாஸ்பிட்டலில் காசு கேட்டால் நீங்கள் வா திரும்பி வாங்க, பார்த்துட்டு போய் செய்ய செய்யலாமாண்டு. திரும்ப ஒரு கொஞ்சம் நேரத்தால் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு சொன்னவா ஃபோன் பண்ணி, இப்படி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சாமான் கேட்குறாங்கன்னு சொல்லி, ஐம்பதாயிரம் சாமான் கேட்குறாங்கன்னு சொல்லி இப்போ இந்த சரி என் கவர்மெண்ட்டு அது கவர்மெண்ட்டு சொல்லி தம்பி அனுப்பி தம்பி அனுப்பி நான் வந்து வாங்க வழிக்கிட்ட முப்பதாயிரம் ரூபாய்க்கு சாமான் வாங்கி கொடுத்தது. கொடுத்துட்டு சொன்னவையெல்லாம் ஒன்பதாந்தேதி உங்களுக்கு ஆப்ரேஷன் உண்டு, எட்டாந்தேதியே ஆப்ரேஷனுக்கு எடுத்துட்டு எடுத்துருக்கணும் ஓமன் இருக்கணும். திடீரென்று சொல்லி இரவு பத்து மணிக்கு பிறகு சாப்பிட வேணாம்னு சொல்லி இதாண்டுட்டு இப்போ இந்த விடிய சொல்லிக்கணும். ஆறு ஆறு மணிக்கு போல் அம்மா நீங்கள் இடியப்பமும் டீயும் கொடுங்கன்னு சொல்லி அப்போ அம்மா கொடுத்துருக்குறா. அம்மா டீயும் இடியப்பமும் கொடுத்துருக்குறா. அவள் சாப்பாடு இப்போ இந்த இதாண்டுட்டு இப்போ இந்த ஒரு எட்டு மணியை போல் வந்து சொல்லிக்கணும், பிளேண்டி ஒன்று கொடுங்கண்டு. பிளேண்டி கொடுத்துட்டு இப்போ இந்த திரும்ப வந்து சொல்லிக்கணும், உங்களை பத்து மணிக்கு எடுப்பினோம் உள்ளுக்காண்டு. பத்து மணிக்கு எடுக்கலை, பன்னெண்டு மணிக்கு எடுப்பினோம், பன்னெண்டு மணிக்கும் எடுக்கலை. இப்போ வந்து சொல்லிக்கணும், உங்களை ஒரு மணிக்கு எடுப்பினோம், ஒரு மணிக்கும் எடுக்கலை, ரெண்டு மணிக்கு வந்து கூட்டிக்கிட்டு போயிருக்கணும்.
ரெண்டு மணிக்கு கூட்டிக்கொண்டு போயிருக்கணும். கூட்டிக்கொண்டு போக கூட்டிக்கொண்டு போயிட்டு அம்மா வழியை விட்டுட்டு அவள் தியேட்டருக்கு கொண்டு போயிட்டோம். தியேட்டரை கொண்டு போய் முன்னுக்கு அவன் சொல்லிக்கணும், அம்மா உங்களுக்கு அரை மணி நேரத்தில் ஆப்ரேஷன் முடிஞ்சிடுமாண்டு. அப்போ அவைக்கு தெரியாத எத்தனை மணி நேரம் ஆப்ரேஷனுண்டு. அப்போ அவன் பார்த்து பார்த்து இருந்திருக்கிறா, கொண்டு வர்ற மாதிரியே இல்லை. அப்போ திரும்ப அவாக்கு பிறகு கொண்டு போன ஆக்களெல்லாம் கொண்டு கொண்டு வரையணும். அப்போ அவள் கேட்டிருக்கா, என்ன எனக்கு பிறகு கொண்டு போகிறாங்களாம் கொண்டு வரீங்க கொண்டு வரீங்கன்ட்டு. இல்லை உங்களுக்கு அஞ்சு மணி அஞ்சு அஞ்சு மணிக்கு கொண்டு விடுவோம் கொண்டு விடுவோம்னு சொல்லிக்கணும். கொண்டு விட சொன்னால் அம்மாவுக்கு தெரியாது பெரிய ஆப்ரேஷன் சொல்லி. எங்களுக்கு எனக்குமே தெரியாது பெரிய ஆப்ரேஷன் சொல்லி, சின்ன ஆப்ரேஷன் தான் வீட்டை சொல்லிக்கணும். அப்போ இதாண்டுட்டு வந்து பார்த்தா அம்மா டிரைவர் டிரைவர் பார்த்துக்கா சரி வேற இல்லை. கடைசி ஏழு மணியை போல் போய் கேட்டிருக்கா. ஏழு மணிக்கும் சொல்ல இல்லை. கடைசியில் ஒரு எட்டு மணியை போல் டாக்டர் வந்திருக்கார். அப்போ கேட்க அம்மா கேட்டிருக்கா, என்ன டாக்டர் பிள்ளைய ரெண்டு மணிக்கு கொண்டு போனீங்க இன்னும் கொண்டு வரையிலேண்டு. அப்போ அம்மா சொல்லியிருக்கு, அவர் சொல்லிக்கார் ஒன்றுமே அவர் ஒன்றுமே காய்க்கல, அம்மா முதுகை தட்டி விட்டுட்டு தடை தடை விட்டுருக்கிறார். அப்போ அம்மா கேட்டிருக்கா, என்ன நீங்கள் இப்படி ஒன்றுமே சொல்கிறீங்க இல்லைன்னு சொல்லி கேட்க, இந்த பிள்ளைய என்னை கொண்டுட்டீங்களான்னு கேட்க, அப்போ அவர் அவர் சும்மா இதாக பேசாடி இருந்திருக்கார். அப்போ என் பிள்ளை செத்தா போச்சுன்னு கேட்க தலையாடிட்டு அவர் ஒன்றுமே கதைக்கலையாம், அவர் பேசாடி போயிட்டேராம் விட்டுட்டு. அப்போ அம்மா வந்து உள்ளே குடிக்கணும் காட்டுங்கன்னு சொல்ல அம்மாவுக்கு தெரியாத ஐசியூ கொண்டு வந்தது. தியேட்டர்லேருந்து ஐசியூ கொண்டு வந்தது தெரியாது. இப்போ வந்து அங்கே யாரை கூட்டிட்டு வந்து ஐசியூவில் விட்டுட்டு இல்லை இருங்கம்மான்னு சொல்லி போட்டு உள்ளே போயிட்டு வந்துருக்கணும். அப்போ அந்த செஞ்ச டாக்டர்கிட்ட வந்து அம்மா கேட்டிருக்கா, என்ன காட்டு இல்லாட்டி நான் ஏதாவது செய்வேன்னு சொல்லி வேறு அம்மா இதான் இருக்கா அழுதுருக்கிறா, தண்டை தான் அழுதுருக்கிறா. அழுக வேறு உள்ளே உள்ளே விடுங்க சொல்லி விட்டு உள்ளே போய் பார்த்தா எட்டரைக்கே ஆள் டெத் ஆகிட்டு. ஆள் எட்டரைக்கே முடிஞ்சது. அம்மா எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், அக்கா அப்படி எட்டரைக்கே செத்துட்டா ரெண்டு ஃபோன் பண்ணி சொன்னான். அங்கே இருந்தால் இருந்து இங்கே வர ஓ பைக்கில் வந்தாங்க. ஒரு மணி அதை வந்துட்டோம். வாங்க வந்து பார்க்க எங்களை விட இல்லை உள்ள வாசலில் நின்றவர் செஞ்ச டாக்டர், பேரும் தெரியாது எனக்கு, செஞ்ச டாக்டர் வாசலில் நின்றவர். சிங்களத்தில் காய்ச்சி வர எங்களுக்கு எங்களை சிங்களம் ஒன்றும் போகிறாங்க பெருசாக காய்ச்சி போட்டு சொன்னார், மெஷினில் கொழுவி இருக்கான்ட்டு சொல்கிறார், செஞ்ச டாக்டரும் உள்ளே தான் இருக்கான்ட்டு சொல்லி போட்டு ஒரு அரை மணி ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் கூட கதைக்கல எங்களோட. கதைச்சிட்டு உள்ள உங்களை அந்த டாக்டர் வந்து உங்களோட கதை பேருன்னு சொல்லி போட்டு தான் போட்டுட்டு போயிட்டார். இப்போ நாங்கள் வந்து திரும்ப தண்டிச்சு தண்டு தண்டு பார்த்தா இப்போ விட இல்லை, எங்களை ஒரு மணி நேரம் உள்ள விட இல்லை. வெளியே போயினோம் வரையினோம், உள்ளே போயினோம் வரையினோம், கதை பூட்டி பூட்டி போட்டு போயினோம். அம்மா சொல்லிட்டா ஏற்கனவே எட்டரை செத்துட்டு அம்மா சொல்லிட்டா, எங்களுக்கு பத்து பத்துக்கு ரிப்போர்ட் தந்திருக்கணும், பத்து பத்துக்கு தான் ஆள் செத்தான்னு சொல்லி போலீஸில் இதான்னு சொல்லி. அப்போ நாங்கள் இதாண்டு உள்ளே போய் பார்த்தா உள்ளே போய் பார்த்தா அங்கே மெஷின் பேலன்னு சொல்லிருக்கு. மெஷினில் ஒன்றும் கொழுவில் இல்லை, ஒன்றுமே ஒரு கனெக்ஷனுமே இல்லை மெஷினில், சும்மா கொழுவி கிடக்கு. மெஷின் சும்மா கீ கீ கத்தி கொண்டு மட்டும்தான் இருக்குது. அப்போ இதுண்டுட்டு நான் போய் பார்க்க தெரியுது, எங்களுக்கே தெரிஞ்சிட்டு ஆளெல்லாம் வித்தியாசம் ஆகிட்டு எல்லாம் ஊதி இதாண்டு வீங்கி இதாண்டுட்டு. அப்போ நாங்கள் வந்து வெளியில் வந்து அறிவிச்சிட்டோம். உள்ளுக்கு நாங்கள் கேட்டாங்க, இந்த செஞ்ச டாக்டர் வர சொல்லுங்கள், நான் கதைக்கு போகணும் கதைக்கணும் என்ன நடந்துன்னு கேட்கணும்னு சொல்ல, அப்படிலாம் கூட்டிக்கொண்டு இல்லாது அவையில் வர மாட்டோம், உங்களோட இஷ்டத்துக்கு அவள் வர மாட்டோம் அப்படி பண்ண. அவள் வந்து வருத்தமாக வீட்டில் இருக்க இல்லை, படுத்து படுக்க இல்லை, ஒரு இது வரைக்கும் வருத்தமாக சொல்லி படுக்க இல்லை. அப்போ இது நடந்து வந்தவா ஹாஸ்பிட்டலுக்கு மூன்று மூன்று கிலோமீட்டர் நடந்து வந்து தான் பஸ்ஸில் ஏறி வந்தவா. வீட்டேருந்து மூன்று கிலோமீட்டர் பஸ்ஸுக்கு நடந்து வரணும் மெயின் ரோட்டுக்கு. அதுலேருந்து நடந்து வந்து தான் பஸ்ஸில் ஏறி வந்தவா. இப்படி வர்றாக்கள் இப்படி நாற்பத்தி நாலு வயசு, ஆ நாலு வயசில் பிள்ளையும் இருக்குது. இப்படி இப்படி இளம் வயசுகள் எல்லாம் இப்படி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் நம்பி ரெண்டு வாரது. ஆ வெளியில் போனால் சுகமாக வரையணும், காசுக்காரம் செய்யலாம் வெளியில் போயிட்டு. காசு இல்லாதாக்கள் என்ன செய்கிறது? ஆஸ்பத்திரிலையும் காசு தான் கேட்கணும்.
ஆ சொக்கலிங்கம் பொன்னாத்தா. நான் ஜெயபுரம் இருப்பிடம். என் பிள்ளைய கிளிநொச்சி கொண்டு போனேன் முதலாந்தேதி. அங்கேருந்து மூன்றாந்தேதி நீங்கள் போய் அட்மிட் ஆகணும் யாழ்ப்பாணம்னு கூட்டி வந்தேன். கூட்டி அந்த இடத்துல என் பிள்ளைய சரின்னு நாலாந்தேதி இந்த இது இந்த சின்ன கையில் செய்கிறதுன்னு சொல்லி கொண்டு போனாங்க. அதுக்கு பிறகு அவங்க செஞ்சு ஒம்பதாந்தேதி தான் உங்களுக்கு டேட்டு ஆப்ரேஷன் ஒன்று இருக்குன்னு சொல்லி அங்கே கொண்டு போக போகல. அன்றைக்கி பின்னேரம் கூப்பிட்டு என் பிள்ளைய ரெண்டு லட்ச ரூபா வேணும், சாமானும் வேண்டணும் அப்படின்னு சொல்லியிருக்குது அந்த ஆள். சாமான் ரெண்டு லட்சம் வேணும்னு பிள்ளைகிட்ட கேட்டிருக்கு. கேட்க எனக்கு தெரியாது இது எப்படின்னு. அப்புறம் என்ன கூப்பிட்டது, உங்களோட புள்ள உயிர் பெருசாக காசு பெருசான்னு என்ன கேட்டது. அப்போ நான் சொன்னேன், எனக்கு காசு பெருசு இல்லை, புள்ள உயிர் எனக்கு பெருசு, அதுக்காகத்தான் நான் வாதாட கொண்டாந்தேன்னு வழக்கு. அதுக்கு பிறகு இவர் இல்லை அப்படின்னு கடிதம் எழுதி புள்ள கையில் கொடுத்து வந்து அதை கொண்டாட சொல்லி திருப்பி வெட்டிட்டு ஆறு சாமான் வேண்டி கொடுக்க சொல்லி, ஆறு சாமான் சொல்ல இவ்வளோ கொஞ்சம் சாமான் நாங்கள் எண்ணி பார்க்க ஆறு சாமான் இருந்தது. அதை வேண்டி தம்பிக்கிட்ட சொல்லி காசு கொண்டாட சொல்லி நான் வேண்டி கொடுத்தேன். அப்போ இவர் என்கிட்ட வந்து உங்கள் கேட்க நான் சொன்னேன், எனக்கிட்ட காசு இல்லைன்னு தான் சொன்னேன், வேறு என்ன சொல்லணும். பிறகு ரெண்டு பிள்ளைய ஒம்பதாந்தேதி தான் கொண்டு போக சொன்னவங்க எட்டாந்தேதி கொண்டு போகையில் பிள்ளை நடந்து தான் போச்சு. நடந்து போக அங்கே போகையில் பாக்கிய சொல்லி விட்டு சைன் சைன் வேண்டலைன்னு மிஸ்ஸி சொல்ல ஓடி வந்து கொப்பியை வாங்கி அதில் சைன் எடுத்துகிட்டு போனது. என்கிட்ட சைன் வேண்ட இல்லை. இதில் கொண்டு போயிட்டு நீங்கள் ஆறு ஏழு கொடுக்க போகிறீங்களா, எட்டு லட்சம் ஆறு லட்சம், இது நாங்கள் ரெண்டு லட்சம் கேட்க நீங்கள் அழுகிறீங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு பிள்ளைகிட்ட. நாங்கள் கஷ கஷ்டப்பட்டவங்க அப்படின்னு புள்ள சொல்லியிருக்கா. சொல்ல அந்த கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு திருப்பி புள்ள கஷ்டம் நான் தம்பிக்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கா, எனக்கிட்டையும் சொல்லி இல்லை, மயனுக்கிட்ட தான் சொல்லியிருக்கா எடுத்து இப்படி காசு கேட்குறாங்க என்ன செய்கிறதுன்ட்டு. நான் உங்ககிட்ட போகிறதுக்கு அங்கே தனியாரில் செய்ய எங்களுக்கு வேணும்னா ஏன் இங்கே கூட்டிக்கிட்டு வரேன் பெரிய ஆஸ்பத்திரியை நம்பி கஷ்டத்தினால தானே வந்தேன், என் பிள்ளைய காப்பாற்றி கொண்டு போவோம்னு. கடைசியாக பொடியாக கொண்டு போகிறேன் என் பிள்ளைய. நான் இன்றைக்கி என் பிள்ளை படுற பாடு ஒரு சின்னது. அம்மா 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 எந்த நேரம் பார்த்தாலும் என்ன சொல்லிட்டான் அம்மா, என் அம்மா தான் வேணும். நான் எங்கே போய் அம்மா தேடி கொடுப்பேன்?
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.